இங்கே எப்போதும் போன்று ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக, ஏதோ ஒரு சாங்கியத்துக்காக, ஏதோ ஒரு கட்டமைப்புக்காக இந்த கள்ளக்குறிச்சியில் சாராயத்தினால் உயிரிழந்திருக்கிறார்கள். அத்தனை குடும்பமும் இருக்கிறது. கருணாபுரமே சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அத்தனை அரசியல்வாதிகளும், அத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும், அத்தனை மீடியா கேமராக்களும் கள்ளக்குறிச்சி நோக்கியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கள்ளக்குறிச்சி நோக்கி கள்ளக்குறிச்சி கல்வராயன்மலை, கள்ளக்குறிச்சி கல்வராயன்மலை, கள்ளக்குறிச்சி கல்வராயன்மலை என்று சொல்லி இந்த மாவட்டத்தை குடிகார மாவட்டங்களாகவும், இந்த மாவட்டம் சாராயத்திலே பெருகி இருக்கக்கூடிய மாவட்டங்களாகவும் இங்கே ஒரு அவமான சின்னத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடியது. இந்த அவமான சின்னத்துக்கு முதல் முதலாக பொறுப்பேற்கக்கூடியது கையாளாகாத காவல்துறையும் அதை கண்டுகொள்ளாத வருவாய்த்துறையும். இது எவராலும் மாற்றிருக்க முடியாது. அங்கே நடந்த அத்தனை உயிரிழப்புக்கும் அத்தனை தாலி அறுப்புக்கும் இங்க இருக்கிற பொறுப்பற்ற பொறுப்பாளர்களே இது பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்ற பொறுப்பாளர்கள் இது பொறுப்பேற்க வேண்டும். இங்கே இத்தனை அநியாயங்களும் அக்கிரம தயவு செய்து சொல்லுகிறேன், பொதுமக்களே, மாணவர்களே, தாய்மார்களே, இங்கே 2 நாளைக்கு மேல ஒரு இடத்துல சாராயம் விற்கப்படும் என்று சொன்னால் அது காவல்துறையுடைய அனுமதி இல்லாமல் விற்கப்படாது. இங்கே 2 நாளைக்கு மேல கஞ்சா குடிக்கப்பவன் இருப்பான் என்று சொன்னால் அது காவல்துறையுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. இங்கே அநியாயங்களும் அக்கிரமங்களுக்கும் அவர்கள் துணை போகிறார்கள். அவர்களுக்கு ஒருவேல் அரசியல்வாதிகள் அழுத்தம் கொடுப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒருவேல் எனது கட்சிக்காரனை விட்டுவிடு என்று சொன்னால், ஒருவேல் அவர்களுக்கு அரசியல்வாதிகள் இது எனது கட்சிக்காரன், எனது மாவட்ட பொறுப்பாளர், எனது கிளை பொறுப்பாளர் விட்டுவிடு என்று சொன்னால் அவர்களுடைய கையை கட்டி போடக்கூடிய அந்த அரசியல்வாதிகளை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த அப்புறப்படுத்துற வேலைகளை யார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசு இதுக்கு மேலாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இங்க இருக்கிற காக்கி உடையில் இருக்கிற காவலர்களை விட இங்கே மத்தியில் இருக்கிற காவலர்கள் ஏராளம். இங்கே கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். இங்கே ஆட்சியாளர்களை ஏதோ திட்டி விடுவார்களா, மத்திய அரசை அவமானப்படுத்தி விடுவார்களா, மோடியை அவமானப்படுத்தி விடுவார்களா என்று அதை கண்காணித்து அங்கு சொல்வார்கள். எனது அருமை காவல்துறை நண்பர்களே, அதிகாரிகளே, இத்தனை உயிர் போக போகிறது, இது உங்களுக்கு தெரியாதா? இது உண்மையிலே தெரியாதா? இவ்வளவு பெரிய நகரத்தில் அறியாமையில் அத்தனை அலுவலகமும் இருக்கிற இடத்துல இத்தனை உயிர் போயிச்சே போயிச்சே என்று சொல்லுகிறார்கள். இது அத்தனை பேருக்கும் தெரிந்திருக்கிறது, அத்தனை பேருக்கும் தெரிந்திருக்கிறது. அதே போன்று இந்த சாராய வியாபாரத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள் உண்மையாவே இங்க இருக்கிற எந்த கட்சி கிளை செயலாளருக்கும் இங்க சாராயம் விற்கிறது தெரியாது. காவல்துறை விட்டுருவோம், தாசில்தார் விஓ விட்டு வருவாய. இங்க இருக்கிற அந்த கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய, கல்லூராயன் மலையில இருக்கக்கூடிய எந்த இங்க வந்திருக்காங்களோ அனைத்து கட்சி சார்பில் அனைத்து கட்சி சார்ந்த கிளை செயலாளர்களுக்கு தெரியாது, அந்த ஊர்ல இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள் தெரியாது. உண்மையாவே இந்த சாராய விபத்துக்கு, இந்த கொலைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாமும் ஒரு காரணம்.
நாமும் ஒரு காரணம். இங்கே மது ஒழிப்போம் என்று போராடும் போது என் ஊர்ல மது இருக்கிறது, வா ஒழிப்போம் என்று சொல்லி நீங்கள் வந்திருக்க வேண்டும். இனியாவது வாருங்கள், நீங்கள் வந்திருக்க வேண்டும், இனியாவது வாருங்கள். இங்க இன்னைக்கு அந்த குழந்தைகள் ரெண்டு, ஒருத்தர் கணவன் ஒரு மனைவி கண்ணு தெரியாதவர், அந்த கணவரை இறந்து போறார். அவங்களுக்கு மூணே மூணு பிள்ளைகள் தான் இருக்காங்க. 3 பிள்ளைகளும் சிறு பிள்ளைகள். அவங்க குடிச்சு இறந்து போன அத்தனை பேரும் பார்த்தா ஒரு பெரிய விஐபிகள் கிடையாது. எல்லாம் அன்றாடம் கூலிக்கு போகின்ற உடல் உழைப்பு செலுத்தி வரக்கூடிய அந்த சொற்ப வருமானத்தில் குடித்து இன்னைக்கு இருந்த உயிரை மாற்றிக்கொண்டு அவரையே நம்பியிருந்த குடும்பங்கள் இன்னைக்கு தெருவில் நிற்கிறது. இங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற தாய்மார்களே, நாளைக்கு நம்ம வீட்டிலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம இருக்க வேண்டும். நாளைக்கு இது போன்ற சம்பவங்கள் இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு காவல்துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள் குடிக்கிறாங்க, அவங்களும் குடிக்க கூடாது என்று போராடுறோம். இன்னைக்கு வருவாய்த்துறையில இருக்கிற அதிகாரிகள் ஆண்கள் பெண்கள் இங்க குடிக்கிறாங்க, அவங்களையும் குடிக்க கூடாதுன்னு தான் போராடணும். இங்க போராடுறது பார்த்தோன்னா ஒட்டுமொத்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இன்னைக்கு மது போதையினால பெண்கள் குழந்தை பெறக்கூடிய தன்மை இழந்து போறார்கள், ஆண்களுக்கு ஆண்மை சக்தி இழந்து போகிறது. இன்னும் சொல்ல போனால் இனி வரும் காலங்களில் உங்களுடைய அடுத்த தலைமுறை இல்லாமல் போய்விடும். மது போதையில் அவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்குதான் வந்ததா அந்த மது போதை என்று சொன்னால் உண்மையிலே கிடையாது. இது சோமன் இது சிவனே வந்து சோமபானம் குடித்து தான் வந்தான் சொல்லிட்டு கடவுள்களால் தான் மது போதைகள் வந்ததாகவும் இங்க கதை கொண்டிருக்கிறார்கள். நாம் ரெண்டு போதையும் ஒண்ணுதான், ரெண்டு போதையும் அழிக்க வேண்டும். மத போதையும் அழிக்க வேண்டும், சாதியின் போதையை அழிக்க வேண்டும், அதுக்கு இந்த குடிபோதையும் அழிக்கப்பட வேண்டும். அந்த அழிப்பதற்கான உந்துதலாக நாங்கள் ஒவ்வொரு போதும் நாங்கள் வீதிக்கு வருவோம். எங்களோடு சேர்ந்து அனைத்து மக்களும் வர வேண்டும். நீங்கள் உங்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அப்போதுதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும், இதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் யார் தப்பு செய்தாலும், எந்த அதிகாரி தப்பு செய்தாலும் அதிகாரிகள் உங்களால் நேரடியாக கேட்க முடியும் என்று சொன்னால் கேட்கின்ற அமைப்புகளோடு நீங்கள் இணைந்து வாருங்கள். கேட்கின்ற போராடக்கூடிய கட்சிகளோடு நீங்க சேர்ந்து வாருங்கள். இங்கே ஆண்டுக்கு ஒரு முறை ஓட்டு கேட்க வருபவர்களை விட்டு விடுங்கள். எப்போதும் உங்களுக்காக வரக்கூடிய இயக்கங்களை கட்சிகளை நீங்கள் பார்த்து அவர்களோடு கைகோருங்கள். உங்களால் கேட்க முடியாவிட்டால் கேட்பவர்களோடு கைகோருங்கள், கைகோருங்கள் சொல்லிட்டு இங்கே மது ஒழிக்கப்பட வேண்டும், சாதி ஒழிக்கப்பட வேண்டும், மதம் ஒழிக்கப்பட வேண்டும். அதே போன்று தமிழ்நாடு அரசுக்கு பெரியாரின் மானத்தை கெடுத்து விடாதீர்கள். தமிழ்நாடு அரசுக்கு பெரியாரின் மானத்தை கெடுத்து விடாதீர்கள். பெரியார் கொண்டு வந்த மது ஒழிப்பு கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை கையில் எடுங்கள். அதுக்காக அவருடைய சொந்த காட்டில் இருந்த 500 தென்னை மரங்கள், 1000 பனைமரங்களை வெட்டி வீசினார், ஈச்ச மரங்களை வெட்டி வீசினார். அது போன்று இன்னைக்கு இருக்கிற அரசை உங்களுடைய அதிகாரத்தை கையில் எடுங்கள். மதுக்கடை மூடுவதற்கும் அதுக்கான விழிப்புணர்வை மக்களிடத்தில் கொடுங்கள். மக்களிடத்தில் இருக்கின்ற தவறை நாம் திருத்துவதற்கு நீங்கள் முன்வாருங்கள், முன்வாருங்கள். பெரியாரின் பேரும் திராவிடனுடைய பேரும் கெடுத்து விடாதீர்கள், கெடுத்து விடாதீர்கள் சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.